வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி வேதா சமையலில் நம்ம பார்க்க போகிறது ஆடி பதினெட்டு முன்னிட்டு நம்ம வந்து அசைவ விருந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நாட்டுக்கோழியில் தான் எல்லாம் செஞ்சுருக்கேன். வாங்க அது எவ்வளோ சீக்கிரமாக குயிக்காக செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆடி பதினெட்டுக்கு காலையில் நாங்கள் போய் வாய்க்கால் ஓரமாக கன்னிமாரெல்லாம் வச்சு கும்பிட்டுட்டு அப்போ வெஜ்ஜு சாப்பிட்ருவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நான்வெஜ்ஜு தான் செய்வோம். அதுக்கு வந்து அதனால் வந்து இப்போ வீட்டிலையே நாட்டுக்கோழி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அன்றைக்கி எடுத்து நம்ம வந்து செய்வோம். அதனால் நான் வந்து இன்றைக்கி நாட்டுக்கோழி அதே மாதிரி தான் நான் இன்றைக்கி நாட்டுக்கோழியில் தான் எல்லாமே சமைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எல்லாம் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கறி வடைக்கு வந்து கறியை வந்து கொத்து போட்டு வாங்கியிருக்கேன். வடை மட்டும் வந்து நான் மட்டனில் செய்ய போகிறேங்க. மீதி எல்லாம் வந்து நாட்டுக்கோழியில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து சிக்கன் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டெல்லாம் முதல்ல ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ குழம்புக்கும் வறுவலுக்கும் ஃபஸ்ட்டு வந்து நாட்டுக்கோழி வந்து உடனே பாத்திரத்தில் போட்டு வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் வந்து நம்ம குக்கரில் வந்து ஒரு நாலஞ்சு விசில் விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் போட்டுட்டு நம்ம குழம்புக்கும் வறுவலுக்கும் தேவையான அளவுக்கு சிக்கன் மட்டும் எடுத்துக்கலாம். இங்கே எடுத்து அதை வந்து குக்கரில் போட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு இதோட பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த சிக்கன் வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு தண்ணி விட்டு வேக வச்சிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் தான் சேர்த்திருக்கேன். ஏன்னா இதை வச்சு நம்ம அடுத்தடுத்து சமையல் பண்ணுறப்போ நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து லைட்டாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு இந்த வந்து சிக்கன் வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம அளவாக தண்ணி விட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டுறலாங்க. ஏன்னா வந்து நாட்டுக்கோழி வந்து வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் வந்து ஒரு நாலஞ்சு விசில் போல் விட்டுறலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு கறி நல்லா சாஃப்டாக வெந்திருக்குங்க. இப்போ வந்து தண்ணி விட்டுறலாம். தண்ணி விட்டுட்டு குக்கரை வந்து மூடி ஒரு நாலஞ்சு விசில் விட்டுறலாம். அதுக்குள்ளே வந்து நாம் வந்து மற்றதுக்கெல்லாம் குழம்புக்கு வறுக்கிறது, ரசத்துக்கு வறுக்கிறது, அப்புறம் வறுவலுக்கு வறுக்கிறது, வறுக்கிற ஐட்டமெல்லாம் நம்ம வறுத்து எடுத்துடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் வெங்காயம் உளிச்சிருக்கேன். இப்போ வந்து குழம்புக்கு நாம் இதை வந்து வறுக்க போகிறோம். பார்த்திங்கன்னா குழம்புக்கு சோம்பு, கசகசா, பட்டை, கிராம்பு இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் இந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து நல்லா வறுபடட்டும். குழம்புக்கு நான் தூள் வந்து பார்த்திங்கன்னா நான் அரைச்சி வச்சுருந்தேன் குழம்பு மிளகாத்தூள் தாங்க யூஸ் பண்ண போகிறேன். சப்போஸ் அது இல்லாதவங்க மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி வறுபட்டுருச்சு. இப்போ இதோட வந்து நான் ஒரு அரை கப்பு வந்து தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காயும் சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாங்க.
பாருங்கள், வறுத்ததுக்கப்புறம் நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டரை ஸ்பூன் போல் நான் சேர்த்து அதையும் ஒரு கிளறு கிளறி விட்டு இந்த மசாலா வந்து ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம் குழம்புக்கு. பாருங்கள், இப்போ எல்லா மசாலாவும் நல்லா வந்துச்சு. அந்த பட்டை கிராம்பு சோம்போட வாசம் நல்லாயிருக்கு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து ரசத்துக்கு எடுத்திருக்கேன். ரசத்துக்கு வந்து ஜீரகம், மிளகு, வரமிளகா, ரெண்டு வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதையும் வந்து நல்லா டோஸ்ட் பண்ணிக்கலாங்க. டோஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஆற வச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வறுவலுக்கு வந்து நம்ம வந்து வறுத்துக்கலாம். அதுக்கு மல்லி ஒரு ஸ்பூனு, ஜீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு நாலு போல் வரமிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வரமிளகா எடுத்துக்கோங்க. நான் வந்து எனக்கு இந்த அளவுக்கு காரம் போதுமானது இருக்குது. அதனால் இதோட நம்ம வந்து வேறு எதுவும் தூளெல்லாம் ஆட் பண்ண போகிறதில்ல. அதனால் உங்களுக்கு காரம் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், விசில் வந்துருச்சு. ம சிக்கன் வந்து ஒரு நாலஞ்சு விசில் விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்பைசஸும் ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. நல்லா மணம் வருது. நல்லா வறுக்கிறப்ப மட்டும் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வறுத்துக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் கருகிரும். இப்போ அதையும் ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு அதையும் வந்து ஆற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா முட்டை தொக்குக்கு வந்து நான் முட்டையை தனியாக வேக போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு அதில் உப்பு போட்டுட்டு ஒரு நாலு முட்டை மட்டும் நான் வேக போடுறேன். போட்டு அது பாட்டுக்கு ஒரு அடுப்பில் வெந்துட்டுருக்கட்டும். இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம ரசம் தாளித்து விட்டுறலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இப்போ வந்து எண்ணெய் ஓரளவுக்கு காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு சேர்த்திட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நான் தக்காளி பார்த்திங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடலாம். நம்ம ரசத்துக்கு தனியாக பொடி வறுத்தோம் பார்த்தீங்களா, அதையும் எடுத்துட்டு இதோட ஒரு அஞ்சாறு பல் பூண்டும் தட்டி வச்சுருக்கேன், அதையும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி வச்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு வதங்கி இருக்குது. இப்போ வந்து நாம் வந்த பொடியை வந்து சேர்த்துக்கலாம். புளி தண்ணி பார்த்திங்கன்னா புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இப்போ வெறும் வந்து தக்காளி புளி மட்டும்தான் போட்டு ரசம் வைக்கிறேங்க. பாருங்கள், இப்போ எல்லாம் வறுத்தாச்சு. இப்போ வந்து பூண்டு தட்டி போட்டுக்கலாம். நாம் வந்து பொடி பண்ணி வச்ச அந்த பொடியையும் சேர்த்துக்கலாம். இப்படி பொடி பண்ணி நாம் போடுறப்ப பார்த்திங்கன்னா ரசத்தோட டேஸ்ட்டும் மணமும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நாம் எல்லாம் நான்வெஜ்ஜாக செய்கிறங்காட்டி இதில் வந்து கொஞ்சம் மிளகு பெருங்காயம் எல்லாம் போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் ஜீரணமாகுங்க. அதனால் இதில் பார்த்திங்கன்னா பெருங்காயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டிருப்பேன். அதே மாதிரி மிளகும் ஜீரகம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துருக்குறேங்க.
இப்போ வந்து இதோட வந்து நாம் வந்து கரைச்சி வச்சிருந்த புளி தண்ணியை ஊற்றிட்டு உங்களுக்கு ரசம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. லைட்டாக மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. ரசம் வந்து எப்போவுமே கொதிக்க விடக்கூடாதுங்க. அது லைட்டாக கொதி வர ஆரம்பித்து அந்த நுரக்கட்டும் பார்த்திங்களா, அந்த டைம்லேயே வந்து வந்து ரசத்தை வந்து கொத்தமல்லி தலையை யூஸ் பண்ணுறத விட அதை தண்டை கட் பண்ணி போட்டிங்கன்னா ரசத்தை வந்து ரொம்பவே ஸ்மெல்லு வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் சேர்ந்து கலந்து விட்டாச்சு. முட்டையும் நல்லா கொதி வருதுங்க. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் சிக்கன் வந்து வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதையும் பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து குழம்புக்கு நாம் வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைத்து அடித்து வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், ரசம் வந்து நுரக்கட்டி வந்துச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தண்ணி போட்டு நம்ம வந்து ரசத்தை வந்து இறக்கியாச்சு. இப்போ வந்து சிக்கனும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நாம் வந்து ஒரு அடுப்பில் வந்து குழம்பு வறுவலுக்கு தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம், குழம்புக்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் வறுவல் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வறுவல் தனியாக எடுத்துகிட்டு குழம்புக்கு தனியாக வச்சிடலாம். இப்போ நான் வந்து மண் பாத்திரத்தில் தான் குழம்பு செய்ய போகிறேன். குழம்பு செய்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயிட்டும். சின்ன வெங்காயமும் தக்காளியும் ரெண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து எண்ணெயில் வந்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். ஆல்ரெடி நான் சிக்கன் வேகிறப்பவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். ஆனால் இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு எண்ணெயில் கொஞ்சம் வதக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கியிருக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். ஒரு நாலஞ்சு டீ ஒரு மூணு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு அதையும் வந்து நல்லா வந்து எண்ணெயில் வந்து ஒரு அளவுக்கு வதக்கலாம், பச்சை வாசனை போக. இது நல்லா வதக்குனதுக்கப்புறம் நாம் வந்து வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சிக்கனு, அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். ஏன்னா அதோடு சேர்த்து நல்லா கொதிக்கிறப்போ குழம்பு வந்து இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ சிக்கன் வேக வச்ச தண்ணியோடு சேர்த்து சிக்கனும் போட்டாச்சு. அதுவும் ஒரு கொதி வருது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு குழம்பு கொதிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு முதலே சிக்கன் வேகிறப்போ உப்பு போட்டிருக்கோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வைங்க. குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசனை போச்சுன்னா கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடலாம். இப்போ நாட்டுக்கோழி குழம்புக்கு எல்லாம் கூட்டி ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ வந்து எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு இதோட வந்து உப்பு நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. முட்டையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உப்பு போட்டாச்சுங்க. குழம்பு பாட்டுக்கு ஒரு இடத்துல கொதிச்சுட்ருக்கட்டும். இப்போ நம்ம வந்து வறுவலுக்கு நம்ம வறுத்தோம் பார்த்தீங்களா, அந்த பொடியெல்லாம் நான் மிக்சியில் போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வறுவலுக்கு கொஞ்சம் போல் எண்ணெய் விட்ருக்கேன். எண்ணெய் நல்லா காயிட்டுங்க.
ஏன்னா ஆல்ரெடி வந்து சிக்கன் வெந்துருச்சு, அதனால் ரொம்ப நேரம் வேக விடணுன்ற அவசியம் இல்லை. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் போல் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு போட்டுட்டு வெங்காயம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா அந்த அந்த ஜூஸியோட கடித்தா வந்து அந்த டேஸ்ட் வந்து வே சிக்கனும் வெங்காயம் கடிப்படுறப்ப டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ வெங்காயம் சேர்த்தியாச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு ஃப்ளேவருக்கு வந்து நான் பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்திட்டு நல்லா வந்து ஓரளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து சிக்கனில் வந்து உப்பு போட்டிருக்கோம், அதனால் நீங்கள் வந்து அளவாக உப்பு போடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அதையும் இதோட சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு நாம் வந்து வேக வச்சுருக்கிற சிக்கனை இதோட வந்து போட்டுடலாங்க. போட்டுட்டு அந்த மசாலாவை வந்து நம்ம ட்ரையாக தான் மேலே போட்டு நம்ம வந்து வறுக்க போகிறோம். பாருங்கள், இப்போ வேக வச்ச சிக்கனும் அதில் போட்டாச்சு. போட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பொடி, அந்த பொடியை வந்து இது மேலே தூவி விட்டுறலாம். எனக்கு வந்து இதில் இந்த அளவுக்கு காரம் எனக்கு கரெக்டாக இருக்கும், அதனால் நான் சேர்க்குறேன். எல்லா பொடியும் நான் வந்து இதோட சேர்த்தாச்சு. சேர்த்திட்டு அந்த பொடியை மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டு அந்த கொ பொடி வந்து சிக்கன் மசாலாவோட ஒட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து இப்போ இந்த பொடிக்கும் இந்த வெங்காயத்துக்கும் அளவாக மட்டும்தாங்க நான் வந்து உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உப்பு பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி விடக்கூடாது, லைட்டாக தண்ணி தெளித்து விட்ட மாதிரி ஊற்றணும். ஊற்றிட்டு ஒரு கலந்து கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி வைங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக தான் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ வந்து கலந்து விட்டிங்கன்னா அந்த மசாலாலாம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனோட மேலே கோட்டிங் ஆகிக்கும். இப்போ வந்து நம்ம வந்து மூடி போட்டு மூடிடலாம். ஆல்ரெடி சிக்கன் வெந்தங்காட்டி உங்களுக்கு ஓவராக ரொம்ப நேரம் குக் ஆகணுன்ற அவசியம் இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், மூடி போட்டு எடுத்தாச்சு. இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பும் நல்லா கொதித்து நல்லா ஸ்மெல்லு மணம் வருது. வந்து ரெண்டு நிமிஷம் முடிஞ்சு நான் இறக்கி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ வந்து பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் நான் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் தேவையான அளவுக்கு விட்டு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, மராட்டி மொக்கு, ஏலக்காய் எல்லாம் போட்டு எண்ணெயில் வறுத்ததுக்கப்புறம் நாம் வந்து வெங்காயம் போட்டு வெங்காயத்தை வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வந்து வறுக்கணுங்க. எப்போவுமே பிரியாணிக்கு வந்து நல்லா வெங்காயம் வதங்கினா தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு கலரும் நல்லா கிடைக்கும். இப்போ நான் வந்து அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி, பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். இதோட பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லியும் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து எண்ணெயில் வந்து வதக்கணுங்க. பிரியாணிக்கு வந்து ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் கிடைக்கும். அதே மாதிரி தக்காளியும் நல்லா கரையிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும். இது வந்து நாட்டுக்கோழிங்கிறங்காட்டி குக்கரில் நாலு விசில் விட்டு எடுத்து அதுக்கப்புறம் தான் மறுபடியும் வந்து நம்ம தயாரிக்க போகிறப்ப வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் அரைச்சோம் பார்த்திங்கன்னா அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து பச்சை வாசம் போன வரைக்கும் வதக்கிட்டு இந்த சைம் வந்து நான் வந்து உப்பு போட்டுக்கலாங்க. காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. நான் வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்க்குறேன். இப்படி செஞ்சிங்கன்னா பிரியாணி வந்து உங்களுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், குழந்தைகளுக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி எந்த அதிகமாக மசாலா தூளெல்லாம் இல்லாமல் இது மாதிரி லைட்டாக இருந்துச்சுன்னா குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் காரத்துக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நாம் வந்து வேக வச்சுருக்க மத் மட்டன் சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த சிக்கனை வந்து இதோட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோடவே வந்து ஒரு கால் கப்பு தயிரும் சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி விடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரைஸுக்கு தனியாக வந்து தண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டு இது வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு குக்கரை வந்து மூடி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு விசில் போல் வரட்டும். அஞ்சு விசில் வந்தால் தான் உங்களுக்கு வந்து சிக்கன் நல்லா வெந்து வரும். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். பாருங்கள், எல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதையும் கழுவி ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சு வச்சுருக்குறேங்க. இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பச்சை கருவேப்பிலையும் கொத்தமல்லி தலையும் போட்டு நம்ம குழம்பு இறக்கி எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் வந்து எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் முட்டை தொக்குக்கு நம்ம வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சோம்பு போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி தொக்கு கிரேவி எல்லாம் செய்கிறப்ப அந்த சோம்பு போட்டு தாளிச்சிங்கன்னா அதோடய ஃப்ளேவரே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து சோம்பு தாளித்து வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு நீங்கள் பொடியாக கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தொக்கு வந்து நல்லா கலந்து வருங்க. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் கலந்து நல்லா வரட்டும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்கள், இப்போ வந்து இதுக்கு வந்து மிளகாத்தூள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து மிளகாத்தூள் தனியாத்தூள் தனித்தனியாக யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு குழம்பு மிளகாத்தூள் இருந்தாங்கன்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இந்த தக்காளி வெங்காயத்துக்கு அளவாக மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேங்க.
கரம் மசாலா தூள் கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் போல் போட்டிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு கரம் மசாலா தூள் போட்டோம்னா அதோடய ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து முட்டையை வந்து வேக வச்சுருக்கிறோம். வேக வச்சுருக்கிற முட்டையை வந்து ஒரு நாலாக அஞ்சாக கீறி விட்டு நாம் போட்டோம்னா இந்த மசாலாலாம் அந்த முட்டையில் வந்து நல்லா இறங்குங்க. இப்போ வந்து எண்ணெயில் வெங்காயம், தக்காளி, இந்த மசாலாவெல்லாம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நாட்டுக்கோழிக்கு வந்து பிரியாணி வந்து நல்லா வெந்துருச்சு. நாலஞ்சு விசிலில் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து இதை நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து முட்டை தொக்குக்குமே பார்த்திங்கன்னா எல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கங்க. ஆல்ரெடி முதல்ல கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு உப்பு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் முட்டையை நாலாக கீறி விட்டு இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு ஒரு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ அந்த தண்ணியெல்லாம் சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இது பாட்டை கொதிச்சுட்ருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பிரியாணிக்கு வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. அரிசி எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூணு டம்ளர் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ மூணு டம்ளர் அரிசிக்கு நாலரை டம்ளர் தண்ணி விட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம கொதிக்க விட்டுறலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரிசியை சேர்த்துக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சு சேர்த்திட்டு அரிசி வந்து நல்லா டைமில் நம்ம வந்து ஒரு இப்போ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ சேர்த்திக்கோங்க பிரியாணிக்கு. இப்போ பாருங்க கலந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் நம்ம வந்து லைட்டாக விட்டுக்கலாங்க. நல்லா பார்த்திங்கன்னா பிரியாணி நல்லா மணமாக இருக்குது. நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சுண்டுற வரைக்கும் வச்சுட்டு வந்து அரிசி வந்து தம் போட்டுடலாங்க. இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு தண்ணி வந்து இதாயிடுச்சு. இப்போ வந்து தம் போடுறதுக்கு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா முட் முட்டை தொக்கை இறக்கிட்டு இப்போ வந்து தோசைக்கல்ல வச்சுருக்கேன். பிரியாணி பாத்திரத்தை வச்சு அதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் சிம்மில் வைக்கலாம். அந்த சூட்டுக்கே உங்களுக்கு வந்து அரிசி புழுங்கி நல்லா வெந்துருங்க. இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கறி வடைக்கு வந்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து கடலைப்பருப்பு ஆல்ரெடி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதோட ஜீரகம், சோம்பு, ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. ஒரு துண்டு பட்டை போட்டுருக்கேன். ஏன்னா பட்டை போட்டோம்னா அதோட டேஸ்ட் கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து கடலைப்பருப்பை வந்து ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சதுக்கப்புறம் நாம் வாங்கிட்டு வந்திருக்கிற அந்த கொத்துக்கறியை அதோட சேர்த்தி இதோட இஞ்சி வந்து பொடி பொடியாக வச்சுருக்கேன். பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இஞ்சி பூண்டு சேர்த்தியாச்சு. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த எல்லாம் கோட்டிங் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு வடை மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சி வந்து தட்டிக்க போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு நான் உப்பு எடுத்துருக்குறேங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம்.
அப்புறம் சின்ன சின்னதாக ஒரே மாதிரி வந்து நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கையில் அப்படி லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கையை வந்து தண்ணி நனைச்சிட்டு நீங்கள் உருண்டை பிடிச்சிங்கன்னா கையில் ஒட்டாமல் வருங்க. அதே மாதிரி வடைக்கு தட்டுற மாதிரி தட்டி நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், பிரியாணி தம்லேருந்து எடுத்தாச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம். அரிசியும் நல்லா வெந்து நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குதுங்க. பாருங்கள், நல்லா பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு பக்கத்தில் ஒரு பேனில் அடுப்பில் வந்து எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நாம் வந்து இது பண்ணிக்கலாம். அரிசியும் நல்லா வெந்திருக்குதுங்க. இப்போ வந்து பிரியாணி எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து ஒயிட் ரைஸுக்கு ரெண்டு டம்ளர் வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி நம்ம குக்கரில் வச்சிடலாங்க. எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து வடை ஒன்று ஒன்றா தட்டி போட்டு எடுத்துடலாங்க. கறி வடை வந்து ரொம்பவே நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஒரு ஒரு வடையாக நம்ம போட்டு எடுத்து வச்சிடலாம். வந்து நல்லா வந்து நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மட்டன் வந்து உள்ளே எல்லாமே வேகணும். அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக முன்ன பின்ன திருப்பி போட்டு நம்ம வந்து வெந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். உள் ஒரு சில நேரத்தில் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே மட்டும் கருகிரும், உள்ளே வந்து வேகாது, ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இது மாதிரி ஒன்று ஒன்றா திருப்பி போட்டு நம்ம வடையை எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் இன்றைக்கி நான்வெஜ்ஜு விருந்தில். தயிர் பச்சடிக்கு ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா தயிர் வந்து பண்ணி வச்சுருக்கேன். அது தயிர் போட்டு கலக்கி எடுத்தும் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இந்த வடையை மட்டும் போட்டு எடுத்துட்டா ஆல்மோஸ்ட் வந்து இதுக்கு எதுவும் செய்யலை. நான் அதுக்கு பதிலாக வந்து ஃப்ரூட் சாலட் செஞ்சு வச்சுருக்கேன். எல்லா வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளை எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சு அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போல் தேன் விட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இது சாப்பிட்றப்போ ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இது வந்து இப்படி செஞ்சு கொடுத்தா எங்கள் வீட்டில் குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், வடை ரெடி ஆயிடுச்சு. நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. நல்லா உள்ளேயும் இருந்துச்சு. நீங்கள் தட்டி போடுறப்போ வடை பார்த்திங்கன்னா வேக வேக உங்களுக்கு லைட்டாக வந்து வடை சுருங்க ஆரம்பிச்சிடும். இப்போ வடையெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி இருக்கிற உருண்டையெல்லாம் லைட்டாக தட்டி நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட எல்லா சமையலுமே முடிஞ்சிருச்சுங்க. சாப்பாடும் விசில் வந்துருச்சு. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் கட் பண்ணிட்டிங்கன்னா அடுப்புக்கிட்ட நின்று செய்யறதுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒன்றரை மணி நேரம் தான் டைம் ஆகும். இப்போ எல்லாத்தையும் இலையில பரிமாறியாச்சு. இப்போ ஒன்றரை மணி நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அசைவ விருந்து வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு ஃப்ரூட் சாலட்டு, கறி வடை, முட்டை தொக்கு, அப்புறம் நாட்டுக்கோழி வறுவல், அப்புறம் பிரியாணி, தயிர் பச்சடி, சாதம், ரசம், நாட்டுக்கோழி குழம்புங்க. இந்த வருஷம் ஆடி பதினெட்டை நல்லா எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாடுங்க அசைவ விருந்தோட. இப்போ வந்து இதெல்லாம் வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து என் பொண்ணு தான் சாப்பிட போகிறா. அவள் தான் வந்து நான்வெஜ்னால் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து அவள் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாள்.
எங்கள் அம்மா செஞ்சது ரொம்பவே நல்லா இருந்தது. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸ்கூலுக்கு போயிட்டனால என்னால் வீடியோவில் வர முடியல. அதுக்கு பதிலாக என் தங்கச்சி தான் டேஸ்டிங் சொன்னால். சூப்பராக இருந்துச்சு. நான் ஸ்கூல் விட்டு வந்து சாப்பிட்டேன். நான் என் ஃப்ரெண்டெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்டு. இது வேணால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆதி சி ஆடி பதினெட்டு வாழ்த்துக்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.